ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Mister with Arun YouTube சேனலோட இணைஞ்சிருக்கீங்க. இன்னைக்கு நாங்க பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டா, எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதியோட இப்ப நாங்க பயன்படுத்துற இந்த தொலைபேசிகள் இல்ல பல தொலைபேசிகள் முடங்க போகுதா அப்படின்ற அபாயம் இன்னைக்கு நிறைய பேருக்கு மத்தியில வந்திருக்கு. ஏன்னு சொன்னா, இலங்கை அரசாங்கத்தால, அதுவும் இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவினால கொண்டு வரப்பட்ட ஒரு புதிய சட்ட விதிமுறைகளுக்கு அமைய ஒரு முக்கியமான ஒரு மாற்றம் ஏற்பட போகுது எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதியோட. அது என்ன மாற்றம்? இதனால நாங்க இப்போ பயன்படுத்துற மொபைல்களை இனி பயன்படுத்த முடியுமா? எப்படியான மொபைல்களை இனி நாங்க பயன்படுத்தலாம் அப்படின்ற ஒரு பார்வை தான் இந்த வீடியோல நாங்க பார்க்க போறோம். முதல்ல பார்ப்போம் எதுக்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி. குறிப்பாக இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுன்ற தகவல்களின் பிரகாரம் இது பொதுமக்களின் பாதுகாப்புகளை கருத்தில் கொண்டுதான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அதாவது இலங்கையில இன்றைக்கு பயன்பாட்டுல, அதாவது வாய்ஸ் கால்ஸ், குரல், அதாவது நாங்க வந்து கால் பண்ணி பேசக்கூடிய வகையிலான பதிவு செய்யப்பட்ட தொலைபேசிகளின் எண்ணிக்கை மாத்திரம் இருபத்தி ஏழு தசம் ஐந்து மில்லியனாக காணப்படுது. இது இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுண்ட தரவுகளுக்கு அமைய. இந்த தொலைபேசிகள்ல மேலும் பல, அதாவது டேட்டா பாவிக்கிறதுக்கு இன்னும் தொலைபேசிகள் வச்சிருக்கலாம், வேற வேற வேலைகளுக்கு தொலைபேசிகள் வச்சிருக்கலாம், இப்படி பல வேறு தொலைபேசிகள் இதுக்கு மேலதிகமாக காணப்படுது. இந்த நிலையில இந்த இவ்வளவு மில்லியன் கணக்கான தொலைபேசிகள்ல பல மில்லியன் கணக்கான தொலைபேசிகள் சட்ட விரோதமானவை. இப்படி இலங்கைக்கு கொண்டு வரக்கூடிய சட்ட விரோதமான தொலைபேசிகளை அடையாளம் கண்டு அவற்றை முடக்குவதற்கான நடவடிக்கைகளை தான் இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு முன்னெடுத்திருக்கு. இந்த நடவடிக்கை எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதியோட ஆரம்பமாகுது. இப்ப இப்படியான தொலைபேசிகள் தொடர்பிலான நாங்கள் ஆராய்வதற்கு இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் பந்துல ஏரத் வந்து இது சம்பந்தமாக கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாரு. அதுதான் எப்படியான கருத்துக்கள், அதாவது இவர் சொல்றக்கூடிய விஷயத்துல எப்படியான தொலைபேசிகள் முடக்கப்படுதுன்னு சொல்லி நாங்க இந்த வீடியோல முழுமையா பார்க்கிறோம். சட்டவிரோதமாக இலங்கைக்கு கொண்டு வரக்கூடிய தொலைபேசிகள், கையடக்க தொலைபேசிகள் உள்ளிட்ட தொலைத்தொடர்பு சாதனங்களை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர்றதுக்கான ஒரு முதற்கட்ட நடவடிக்கையாக தான் இந்த நடவடிக்கை ஆரம்பிக்க ஆரம்பமாகுது. இந்த நடவடிக்கையின் பிரகாரம் எல்லாருக்குமே எழுகிற ஒரு கேள்விதான், நாங்கள் இப்போ பயன்படுத்துற இந்த தொலைபேசி என்ன நடக்க போகுது? இப்ப இந்த தொலைபேசியை வச்சுக்கொள்ளுமே, இது நான் வந்து கடையில கொள்வனவு செய்யப்பட, அதாவது தொலை தொலைபேசி விற்பனை செய்யக்கூடிய ஒரு MOBILE நிலையத்துல கொள்வனவு செய்யப்பட்ட ஒரு தொலைபேசி. இந்த தொலைபேசி இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவால பதிவு செய்யப்படாத பட்சத்துல இந்த தொலைபேசி இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு இயங்குமா அப்படின்ற கேள்வி பலருக்கு எழுதுகும். அதாவது நாங்கள் தற்போது பயன்படுத்துற பயன்படுத்துகின்ற தொலைபேசிகள் பயன்படுத்த முடியுமா இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு அப்படின்ற கேள்விகள் எழுது பலர் மத்தியில. அதுக்கான பதில் என்னன்னு கேட்டா, நிச்சயமாக இந்த தொலைபேசிகளை நாங்கள் பயன்படுத்தலாம். அதாவது இருபத்தி எட்டாம் தேதிக்கு முன்னர் கொள்வனவு செய்யப்பட்ட ஆஹ் தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுல பதிவு செய்யப்படாத தொலைபேசிகளை மக்கள் பயன்படுத்தலாம். இதுக்கு எந்தவித தடையும் இதுவரையில இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு விதிக்கல. காரணம் என்னன்னு கேட்டா, அப்படி விதிக்க போனாங்கன்னா இலங்கையில இருக்கக்கூடிய பல மில்லியன் கணக்கான மக்கள் பாதிக்கப்படுவாங்கன்ற ஒரு விஷயத்தை கருத்தில் கொண்டு தான் இவங்க இந்த பழைய தொலைபேசிகளுக்கு இந்த நடைமுறையை அமுல்படுத்தாமல் இவங்க வந்து அந்த நடைமுறையை தளர்த்தி இருக்காங்க. அதனால பயப்படாம இந்த தொலைபேசிகளை வந்து நாங்க பயன்படுத்தலாம். இருபத்தி எட்டாம் தேதிக்கு முன்னர் கொள்வனவு செய்யப்பட்ட தொலைபேசிகள் நாங்கள் பயன்ப அச்சமின்றி பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழல் காணப்படுது. அதுவும் ஒரு நாங்க வந்து தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுல எங்களுக்கே தெரியாம எங்களுக்கு தெரியாமல் இல்லை, நார்மலா நடக்கிற விஷயம் தான். இந்த தொலைபேசிக்கு நான் ஒரு சிம்மை போட்டேன்னு சொன்னா உடனடியாக இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவுக்கு இதுல இருக்கக்கூடிய அந்த இமி நம்பர்னு சொல்லக்கூடிய நம்பர் போய் போயிரும். இப்போ ஆல்ரெடி இந்த நம் இந்த போன்கள்ல இருக்கக்கூடிய தகவல்கள் வந்து ஆல்ரெடி அவங்களுக்கு தெரியும் இது வந்து எப்படிப்பட்ட தொலைபேசின்னு சொல்லி. அப்ப இனி நீங்க வந்து இருபத்தெட்டாம் திகதிக்கு பின்னர் கொள்வனவு செய்யக்கூடிய தொலைபேசிகளுக்கு தான் இந்த நடைமுறை அமுல்படுத்துன்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கு. அதனால இப்போ பயன்படுத்துறவங்க எந்தவித அச்சத்தையும் மனதில் கொள்ளாதீங்க. இப்போ பயன்படுத்தக்கூடியவங்க அதே விதத்துல இந்த போன்களை பயன்படுத்தலாம். உங்களுக்கு உங்களோட நன்மைகளை கருதி உங்களுக்கு வந்து இந்த தொலைபேசிகளை பதிவு செய்து கொள்ளணுமா இருந்தா இந்த போன்களை கொள்வனவு செய்தவர்கள் உங்களுக்கு கூடிய இருக்கக்கூடிய பற்றுச்சீட்டுகள், அதாவது நீங்க கொள்வனவு செய்யற நேரம் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பற்றுச்சீட்டு உள்ளிட்ட இந்த போன்ற தகவல்களை இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவுக்கு அறிவிப்பதனூடாக இந்த தொலைபேசிகளை உங்களுக்கு பதிவு செய்து கொள்ள முடியும்ன்ற தகவலையும் நாங்கள் வந்து ஆஹ் பதிவு செய்து கொள்றோம். அடுத்து பதிவு செய்யப்பட்ட தொலைபேசி என்பதை எவ்வாறு அடையாளம் கண்டு கொள்வது அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே எழும்பும். நிச்சயமாக இருபத்தி எட்டாம் தேதிக்கு பின்னர் நீங்க போயிட்டு ஒரு ஷாப்ல வந்து ஒரு மொபைலை வாங்குறீங்கன்னு சொன்னா அந்த MOBILE வாங்கி அந்த சிம்மை ஒண்ணு நீங்க வந்து இன்சர்ட் பண்ணுனீங்கன்னு சொன்னால், அதாவது இன்சர்ட் பண்ண உடனேயே மூன்று மொழியிலும் தமிழ், சிங்களம் மற்றும் ஆங்கிலம் ஆகிய மூன்று மொழிகளிலும் உடனடியாக ஒரு மெசேஜ் வந்து உங்க போனுக்கு வரும். அந்த போன் பதிவு செய்யப்படாத பட்சத்துல, பதிவு செய்யப்பட்டிருந்தால் அந்த மெசேஜ் வராதுன்னு சொல்லிதான் இப்போதைக்கான தகவல்கள் தெரியுது. அதன்படி பதிவு செய்யப்படாத போன் வந்தால் உடனடியாக இந்த போன் பதிவு செய்யப்படலைன்ற தகவல் வந்து உடனடியாக நீங்க சிம் அட்டையை உட்செலுத்த உட்செலுத்தியவுடன், அதாவது இன்செர்ட் பண்ணியவுடன் உங்களோட தொலைபேசிக்கு மூன்று மொழிகளிலும் குறுந்தகவல் எஸ்எம்எஸ் வந்து கிடைக்கப்பெறும். இதனை ஒழுங்குபடுத்த இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு அதனை கூறியிருக்கு. அதே நேரம் முன்னொரு கேள்வி வருது, வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு வரக்கூடிய, அதாவது வெளிநாட்டுல வசிக்கிற நிறைய இலங்கையர்கள் இருக்காங்க, பணியாட்களாக சென்றிருக்காங்க, மற்றது சுற்றுலா பயணிகளாக சென்றிருக்காங்க, அப்படி நிறைய பேர் போயிட்டு ஒரு போனை வாங்கிட்டு வருவாங்க. அந்த போனை நாங்க வந்து பயன்படுத்த முடியுமா இலங்கையில? நிச்சயமாக பயன்படுத்தலாம். எப்படின்னு சொன்னா, நீங்க வாங்கிட்டு வர்ற போன் வந்து அந்த தகவல்கள், நான் ஏற்கனவே சொன்ன தகவல்கள், அதாவது பற்றுச்சீட்டு உள்ளிட்ட கொள்வனவு செய்யப்பட்ட பற்றுச்சீட்டு உள்ளிட்ட ஆவணங்களை வந்து நீங்க இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவுக்கு சமர்ப்பதன் ஊடாக இந்த போன்களையும் பதிவு செய்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குது. அதனால எந்தவித அச்சத்தையும் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஃபாரின்ல இருக்கவங்க பயப்படாம போன்களை கொண்டு வாங்க, கொண்டு வந்து இங்கே பதிவு செய்து கொள்ளலாம். உங்களோட போன் வழமை போலவே இங்கேயும் வேலை செய்யும். அதே நேரத்துல வந்து இலங்கை வந்து மிக பொருளாதாரத்துல மிகவும் நம்பி இருக்கக்கூடிய ஒரு துறை தான் சுற்றுலாத்துறை. சுற்றுலாத்துறை சார்ந்தவர்கள் இலங்கைக்கு வருகை தரும் போது அவர்களுடைய போன் எப்படி பயன்படுத்த முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இலங்கையர்கள் அல்லாத பிரஜைகளுக்கு எழும். நிச்சயமாக உங்களோட போன்களையும் பயன்படுத்தலாம். எப்படின்னு சொன்னா அவ்வாறான தொலைபேசிகளை பயன்படுத்துறதுக்கு நீங்க இலங்கைக்கு வந்து ஏர்போர்ட்ல வந்து இறங்கிய உடனேயே உங்களை வந்து சுங்க பிரிவினர் வந்து விசாரணைக்கு உட்படுத்தி உங்களை வந்து சுங்க பிரிவுக்கு வந்து அங்க பின்னர் தான் நீங்க வெளியே வருவீங்க. அப்போது உங்க சுங்க பிரிவுல நீங்க வந்து கடவுச்சீட்டை பதிவு செய்த பின்னர் அதுக்கு பிறகு வந்து நீங்க சிம் அட்டை ஒண்ணு அந்த கடவுச்சீட்டை வச்சு அதை பாஸ்போர்ட் வச்சு வாங்குவீங்க. அதனூடாக வந்து இந்த போன் வந்து பதிவு செய்யப்படும். அது மாத்திரமல்லாமல் அந்த வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகளோ அல்லது யாரோ ஒருத்தர் வந்து இலங்கையருக்கு அந்த போனை கொடுத்துட்டு போகும் பட்சத்துல குறிப்பிட்ட தகவல், நான் ஏற்கனவே கூறிய அந்த பட்டுச்சீட்டு உள்ளிட்ட குறிப்பிட்ட தகவல்கள் அவங்க வந்து தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுக்கு வழங்குவதனூடாக இலங்கையில அந்த போன்களையும் பதிவு செய்து வழமை போன்று பயன்படுத்தலாம். பொதுவா சொல்ல போறோம், வரக்கூடிய அனைத்து போன்களையும் நீங்கள் இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுண்ட இணையதளம் தான் இருக்கு, நான் அதை வந்து நான் டிஸ்பிளே பண்ணிட்டு தான் இருக்கேன். இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் T R C dot G O V dot L K அந்த தகவல் அந்த இணையதளத்துல போனீங்கன்னு சொன்னா முழுமையான தகவலை எடுத்துக்கலாம். இந்த தகவல்களை எடுத்து அதன் பிரகாரம் பதிவு செஞ்சு இந்த போன்களை பதிவு வந்து நீங்க பயப்படாம யூஸ் பண்ணலாம் இலங்கையில. அதை மாட் அதை விடுத்து எந்தவித அச்சத்தையும் கொள்ள தேவையில்லை. ஏற்கனவே ஃபோன் வச்சிருக்கவங்க பயப்படாதீங்க, பயப்படாம ஃபோனை பாவீங்க. இதைத்தான் சொல்லிக்கிறேன். ஸோ நான் நினைக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். வந்து இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றி. மற்றும் ஒரு நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.